ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி எழுபத்தி இரண்டாவது தலைப்பு, அந்திம நினைப்பின் முக்கியத்துவம். ஆனாலும் அந்திமத்தில் நினைப்பதற்கு ஏன் இந்த முக்கியத்துவம்? இப்படி அந்திமத்தில் பகவானை ஸ்மரிப்பதற்கும் நான் இங்கே எடுத்துக்கொண்ட பரோபகாரம் என்ற விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம்? மரணம் என்பது ஆத்மாவை கொஞ்சங்கூட பாதிப்பதில்லை. உடம்புக்குத்தான் சாவு உண்டு, ஆத்மாவுக்கு கிடையாது. ஒரு சட்டை கிழிந்தால் அதோடு சட்டை போட்டுக்கொள்கிறவனும் அழிந்து போய்விடுகிறானா என்ன? இல்லை. ஒரு சட்டை போனால் அவன் இன்னொரு சட்டையை எடுத்து போட்டுக்கொள்கிற மாதிரி ஒரு சரீரம் அழிந்து போனாலும் ஆத்மா அழியாமல் இன்னொரு சரீரச் சட்டைக்குள் புகுந்து கொள்கிறது என்று பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறார். இப்படி எத்தனை சட்டைகள் கிழிந்து கிழிந்து இன்னொன்று அதற்கப்புறம் இன்னும் ஒன்று என்று இந்த ஆத்மா புகுந்து புகுந்து அல்லாடி கொண்டிருக்க வேண்டும். இதற்கு ஒரு முடிவு கிடையாதா என்று கேட்டால், ஞானியாகிவிட்டால் பிரம்ம நிர்வாணம் அடைந்து விடலாம். என்னிடமே பக்தி பண்ணி கொண்டிருந்தால் என்னை அடைந்து விடலாம். கடைசி காலத்தில் என்னை நினைத்து கொண்டே உயிரை விட்டால் கூட போதும், அப்புறம் இன்னொரு சட்டை போட்டுக்கொள்ள வேண்டாம் என்கிறார். சாவு ஒன்றும் பெரிய விஷயமில்லை, சட்டை கிழிகிற மாதிரிதான் என்று சொல்லிவிட்டு, சாகிற சமயத்தில் என்னை நினைத்தால் என்னிடமே வந்து அடுத்த ஜென்மா இல்லாமல் ஆக்கிக் கொள்ளலாம் என்று சொன்னால் சாவு ஒரு பெரிய விஷயம் மாதிரி தானே இருக்கிறது. அந்த சமயத்தில் நினைப்பதற்கு என்ன இத்தனை முக்கியத்துவம்? ஆத்மா என்ற மாறாத சத்தியத்தின் நிலையிலிருந்து பார்க்கிறபோது ஷரீரமும் சாவும் துச்சம்தான், அவை ஒன்றுமே இல்லை. ஆனால் நாம் மாறாத ஆத்மா என்பதை தெரிந்து கொள்ளாதவர்களாகத்தானே இருக்கிறோம். நமக்கு தெரிந்தது மாறிக்கொண்டே இருக்கிற இந்த மனசும் மாறிக்கொண்டே இருக்கிற இந்த பிரபஞ்சமும் தானே. சாவு உண்டாகி அடுத்த ஜென்மா ஏற்படுகிற போது இந்த ஜென்மாவிலே இந்த பிரபஞ்சத்திலே நமக்கு இருந்த தொடர்புகளெல்லாம் துண்டித்து போய் வேறு புது தொடர்புகள் உண்டாகின்றன. இதே இடத்தில் இதே குடும்பத்தில் நாம் மறுபடியும் பிறந்தால் கூட நமக்கு அது தெரியப்போவதில்லை. ஆனால் இப்படி இங்கேயே தான் பிறப்போம் என்று சொல்ல முடியாது. வேறே சூழ்நிலையில் வேறு தினுசான மதத்தில் நாகரிகத்தில் சம்பிரதாயத்தில் போய் பிறந்தாலும் பிறப்போம். ஆத்மா மாறாதது என்றாலும் நமக்கு அது தெரியாத விஷயம். மனசின் ஆட்டங்கள்தான் நமக்கு தெரிந்ததெல்லாம். அந்த மனசின் வளர்ச்சி அது நல்ல வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, கெட்ட வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கு சூழ்நிலையினால் உருவாக்கப்படுகிறது. இந்த ஆயுஷ் பூராவும் நாம் ஒரு மாதிரி சூழ்நிலையில் பழகி வளர்ந்து விட்டோம். குறிப்பிட்ட சம்பந்தங்களை ஏற்படுத்தி கொண்டு விட்டோம். குறிப்பிட்ட சம்பிரதாயங்களை அனுசரித்து அவற்றில் ஒட்டி கொண்டு விட்டோம். இதெல்லாம் சாவோடு கத்தரித்து போகிறது என்பதை பார்க்கிறபோது சாவு ஆத்மாவை கொஞ்சங்கூட பாதிப்பதில்லை என்றாலும் ஆத்மாவாக இருக்க தெரியாத நம்மை ரொம்பவும் பாதிக்கத்தானே செய்கிறது. அடுத்த ஜென்மாவில் எந்த மாதிரி பிறவி ஏற்படுமோ, எந்த மாதிரி சூழ்நிலையில் பிறப்போமோ என்று பெரிய கேள்வியாகத்தானே இருக்கிறது. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என்று பெரிய பெரிய மகான்களே பயப்பட்டிருக்கிறார்களே. இதனால் பகவான் ஒரு ஜீவனுடைய தொடர்புகள் அடியோடு மாற இருக்கிற அந்த மரண சமயத்தில், ஐயோ பாவம், இந்த ஜீவன் மறுபடியும் ஜென்மா இல்லாமல் பண்ணிக்கொள்ளாமலேயே உயிரை விடுகிறது. இப்பொழுது முழுக்க வேறு தினுசான சூழ்நிலையில் பிறந்து அடியை பிடிடா பாரதபட்டா என்று ஆத்மாபிவிருத்திக்கான காரியத்தை இது ஆரம்பித்தாக வேண்டும். இந்த ஜென்மாவின் கர்மாதான் அடுத்த ஜென்மாவிலும் துரத்தி கொண்டு வரும் என்பது வாஸ்தவமானாலும் அடுத்த ஜென்மாவில் சூழ்நிலை வேறுதானே. அதிலே இது பழைய கர்மாவை கழித்து கொண்டு மேலே போகுமோ அல்லது இன்னும் கெட்ட கர்மாவை பண்ணி வீணாகுமோ என்று பரம கருணையோடு நினைப்பான் போலிருக்கிறது. இப்படி பகவானே இரக்கப்பட்டுத்தான் ரொம்பவும் பெரிய மனசோடு, சரி, இந்த சாகிற சமயத்தில் இது நம்மை நினைத்து விடட்டும், அது போதும், இதற்கு மறுபடியும் ஜென்மா இல்லாமல் நாமே எடுத்துக்கொண்டு விடலாம் என்று பெரிய கன்செஷன் தந்திருக்கிறான் என்று தோன்றுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.